இங்கே இருக்க எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப பெரிய வணக்கம். முதல்ல என்னை ரொம்ப அழகாக வரவேற்ற மேம்க்கு ரொம்ப பெரிய thanks சொல்கிறேன். இங்கே இருக்க பெரியவங்க எல்லாரும் இங்கே வந்து எங்களை பிளஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். நன்றி. ப்ரெஸ் மீடியா நண்பர்கள், நீங்கள் இல்லாமல் நாங்கள் இங்கே இல்லை. நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி இங்கே வந்து எங்களை இன்னும் இந்த உலகத்துக்கு தெரிய வைக்க போகிறவங்க நீங்கள் தான். உங்களுக்கு ரொம்ப பெரிய வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படி சொல்லுவாங்க. முதல்ல என் பேரண்ட்ஸ், நான் இங்கே நிற்கிறேன், அதுக்கு என் அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். என் அப்பா அம்மா அந்த கடைசி ரோல இருந்து பார்க்குறாங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் நான் வந்து மதிமாறன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருக்கேன், லைக் ரிலீஸ் ஆகிருக்கு அமேசான் ப்ரைமில். அந்த டைரக்டருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மேடை அது இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. மந்த்ரா சார், நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, ரொம்ப பெரிய வணக்கம். அப்புறம் செகண்ட் ஃபேமிலி ஃபைசல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சென்னையில் அப்பா அம்மாவுக்கு அடுத்தது எனக்கு அவங்க தான் ஃபேமிலி. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. முக்கியமாக இங்கே ப்ரொடக்ஷன் இல்லைன்னா இது இங்கே எதுவுமே இல்லை. பாண்டுரங்கன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி சார். டைரக்டர் சார், ஆக்சுவலாக எந்த ப்ராஜெக்ட்லையுமே நான் ஒரு 12 படங்கள் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று தான் ரிலீஸ் ஆகிருக்கு, ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுறேன். எந்த ப்ராஜெக்ட்லையுமே நான் இப்படி ஒரு ஃப்ரீடம் வந்து எனக்கு கிடச்சதில்லை. பாண்டுரங்கன் சார் கிட்ட எது கேட்டாலும் ஓகே பண்ணுங்க மேடம், இது நல்லா இல்லை, இது கொஞ்சம் இப்படி மாற்றிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அங்கே வந்து அழகாக வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க டைரக்டர் சார் தான் காரணம். அப்புறம் எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண ஹீரோ சார், ஆக்சுவலாக என்னோட ரோஸ் சாருக்கு வந்து நான் இங்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ரெஃபர் பண்ணாங்க. ரோஸ் சார், நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ இந்த நல்ல ப்ராஜெக்ட் எனக்கு அமைஞ்சிருக்காது. ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இசையின் ஐ மீன் இன்னையோட நாயகன் ஸ்ரீகாந்த் தேவா சார், சார் ரொம்ப நன்றி. அந்த சாங் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்களேன், பிடிச்சிருக்கா? என்னோட ஃபர்ஸ்ட் டான்ஸ், நன்றி. என்னோட ஃபர்ஸ்ட் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அது. நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. மாஸ்டர் அதில் அது என்னோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் இல்லாமல் நான் இல்லை. ஸோ மாஸ்டர் ரொம்ப நன்றி master. Thank you, thank you, thank you so much.
இருக்கும் ரிஷி அவர்களை பேச அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் அனைத்து பிரஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல வந்து இங்கே வந்த பெரியவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன டீம். ஏன்னா ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டோம். எல்லாருமே பிஸியாக இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது நீங்களாக வந்து வாழ்ந்தது ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் எங்களோட டீம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேரக்டர் வந்து கதை சொல்லும்போது, நான் ஆக்சுவலாக வில்லன் கேரக்டர் ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது டேரக்டர் வந்து ஹீரோ பண்ணுன்னு சொல்லும்போது கதை கேட்டேன், மாசாக இருந்துச்சு. அப்போது நான் நம்பவே இல்லை. ஏன்னா இங்கேயே நம்மளுக்கு ப்ரொடியூசர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இது வரல, அப்புறம் பெங்களூர்லேருந்து எப்படி வருவாங்கன்னு ரொம்ப யோசித்தேன். ஆனால் நம்பாமல் இருந்தேன். கரெக்டாக பாண்டு சார் வந்தாப்புல, வந்த அன்றைக்கே ஒரு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து என்னை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது நம்பவே முடியல. ப்ரொடியூசர் பாண்டு சாருக்கு நன்றி. இயக்குனர் சார் கஜேஷ் சாருக்கு நன்றி. அப்புறம் என்னோடய co artist Aradhya ma'am, George brother, Vinodhini ma'am, Deena அண்ணா, சரவணா சித்தப்பு சார். பருத்தி வீரனில் வந்து சார் உங்களை பருத்தி வீரனில் பார்த்தேன், இப்போ உங்க கூட நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது சார், ரொம்ப நன்றி சார். அப்புறம் காமராஜனை, சென்ட்ராயனா, ராஜேந்திரன் சார், வேறு யாரையும் விட்டேனா. அப்புறம் cameraman Bhaskar sir, editor Ranjith sir, கதை நாயகன், மியூசிக் தலைவர் ஸ்ரீகாந்த் சார். ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே உங்க கூட ஒர்க் பண்ணது. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல ஒரு கண்டென்ட், நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கிறோம் பெரியவங்க லெஜெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். குற்றம் தவிர் ஸ்ரீ சாய் சேந்தவி கிரியேஷன்லேருந்து இந்த படத்தோடைய டீசரு சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்க. மியூசிக் டைரக்டரு இன்னும் நான் யாரை பற்றி சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் தெரிஞ்சது தான். சாய் சேந்தவி அந்த பாப்பா மட்டும் சொல்கிறேன் நான். ஆக்சுவலி லக்கி கேர்ள் she is. சின்ன பாப்பா, ஆக்டிங்கெல்லாம் எதுவுமே சொல்லிக் கொடுக்காம ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வச்ச உடனே நம்ம சொல்கிறதோட அதிகமாக நல்லா நடித்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான பாத்திரத்தை பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த மேடையில் வர வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ப்ரொடியூசர் இல்லாத என்ன ஒன்றுமே நடக்காதுன்ட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் கதை சொல்லுறது டே ஒன்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே எல்லாத்துக்குமே மெயின் முக்கிய காரணம் நம்ம ப்ரொடியூசர் சார் பாண்டுரங்கன் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுத்து முன்ன வரணும்னா ப்ரொடியூசர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. ஆனால் இதில் என்ன இருந்தாலும் எந்த குறையும் வைக்காம நம்ம சொன்னதுக்கெல்லாம் எஸ் ரைட் ரைட் ரைட்டுன்னு எதுக்குமே எதிர்ப்பு தெரிவிக்காமல் இந்த படத்தை இந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிறாரு. Thank you sir, thank you so much.
காரணம் என் பிரதர் பழனி பிரகாஷ். அவர்னால தான் இவ்வளோ பெரிய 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 ஐயாவெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கே கஷ்டம். அவரெல்லாம் வர வச்சிருந்து வந்து பழனி பிரகாஷ் அவருக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அள்ளி தந்தது. வில்லனாக வெளுக்கும் நடிகர் சரவணன் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஊடக நண்பர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தது நம்ம பாண்டண்ணன்.
அவரை பற்றி சொல்லணும்னா மேடையில் எல்லாரையும் பார்த்தீங்க, எவ்வளோ நேரம் அவர் ரிசீவ் பண்ணி எவ்வளோ மரியாதை செஞ்சாருன்னு. இதையே பெங்களூரில் ரொம்ப அழகாக செஞ்சார். பெங்களூர் தெரியாத லாங்குவேஜ், இங்கே வந்து நம்ம என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு எனக்கு ஏர்போர்ட்லேருந்து என்னை ரிசீவ் பண்ணதுலேருந்து சாப்பிட வச்சதுலேருந்து ஷூட்டிங் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டதுலேருந்து அவர் அவ்வளோ அன்பாக அவரும் அவரோட நண்பர்களும் எல்லாருமே ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அவருக்காக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் கஜேந்திரன் ஃபஸ்ட் நாள் வந்து கதை சொன்னதுலேருந்து கடைசி நாள் வரைக்கும் அதை எடுத்து காமிக்கிற வரைக்கும் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காரு. நிச்சயமாக இது ஒரு கண்டிப்பான ஒரு ஆக்ஷன் ஜானர் படமாக இருக்கும். அது நல்ல படமாக வந்திருக்கு. பாட்டு எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா. எல்லாருக்கும் தெரியாது, இவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, பாண்டானா வந்து அந்த படத்தோட பாட்டும் எழுதியிருக்காரு. இந்த பாட்டை எழுதுனது கூட அவர் தான். அவர் கதை சொல்லும் போதே நடுவில் நடுவில் பாட்டு சொல்லுவார். ப்ரொடியூசர் வந்து பாட்டு சொல்லுவார். என்னங்க இந்த பாட்டை நீங்கள் தான் எழுதுறீங்கன்னா, ஆமாம் நான் தான் எழுதியிருக்கேன், எல்லா பாட்டுமே அவர் தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, ஒரே பாட்டு தான். கு கார்த்திக் வந்து 4 பாட்டு அவர் எழுதினாரு.
ஓ சாரி சாரி பிரதர். அவர் வந்து என்கிட்ட சொல்லும் போது எல்லா பாட்டும் பாடி காமிச்சார். அது மாதிரி ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. நான் இதில் ஒரு வில்லனாக பண்ணியிருக்கேன். ரிஷிக்கு இந்த நேரத்தில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அழகாக உழைச்சிருக்கீங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அந்த வெற்றியை தரணும். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இந்த படம் வெற்றி அடையணும். நன்றி.
ராகவேந்திரனின் அன்பு தம்பி கங்கை அமரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை நேரத்து வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு, திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது. உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை. நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம். அந்தளவுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க. பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்ருக்குறீங்க, ஏதாவது சூடாக செய்திகள் இருக்குமான்னு. ஒன்றும் அதெல்லாம் வாயை மூடிக்கணும், நம்ம இனிமேல் ஒன்றும் பேசக்கூடாது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரசாத் சார், பிரகாஷ் அவர்கள் தான். ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து. அப்போ சொன்னார், எனக்கு வேண்டியவர்கள் படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டதுனால அவர் வார்த்தையை மறுக்க முடியாமல் நான் அங்கே வந்தேன். இது ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஸ்ரீகாந்த் தேவா, நாங்கள்லாம் ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் சம்மந்திகள். சம்மந்திகள்னால் அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் பாடல்களை பார்க்கும்போது. தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ், டியூன் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா மனசு தொடுற மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி. அதில் என்னென்னா, இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறை சொல்லாமல் போகிறதில்ல. ஏன்னா வந்து பத்திரிகையை பார்த்தேன், அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை. ரெண்டு அறிவிப்பு வந்தது. ரெண்டு அறிவிப்பு, இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும். பிஆர்ஓ யார் தயவுசெய்து மேடைக்கு வாங்க. இந்த பிஆர்ஓ யார் எங்க வாங்க வாங்க, பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் முன்னால.
ஏன் வந்து நீங்கள் இன்விடேஷனில் இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடல?
டிசைனர் போடல, மறந்துட்டார் சார்.
டிசைனர் போனால் செக் பண்ண வேண்டியது யாரு? இங்கே வாங்க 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 வாங்க, செக் பண்ண வேண்டியது யாரு?
செக் பண்ண வேண்டியது டைரக்டரு, மறந்துட்டார்.
டைரக்டர் சார் வாங்க, டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ். நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன். ஏன்னா எங்கள் மரியாதையை நாங்கள் விட்டு தர மாட்டோம், நாங்கள் விட மாட்டோம். எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாமல் விட்டீங்க?
சார் சாரி, ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது.
அப்ப என்ன சார் அர்த்தம்?
ரெண்டாவது
கணா கணா இல்லை, தமிழ் தெரியல, எனக்கு கன்னடம் தெரியாது. இல்லை இல்லை, நிச்சயமா இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கியமான ஹீரோன்னா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான். அவருடைய பாடல்கள்னால இந்த படம் உருவாயிருக்கு.
yes sir,
அவர் பேரை நீங்கள் போடாமல் விட்டது எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கு.
yes sir, sorry sorry sir, sorry sorry sir, sorry கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி.
Sir okay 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 okay. இதை நீங்கள் பேட்டியில் சொல்லும்போது சொல்லுங்க, பயிர் விட்டுட்டோம் அதனால் தயவு செய்து மன்னிச்சுங்கன்னு சொல்லிடுங்க.
சாரி.
தமிழில் போட்டுருங்க, தமிழில் போட்டுருங்க, கன்னடத்தில் போட்டால் எங்களுக்கு தெரியாது. Okay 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 okay. இல்லை, எங்கள் பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா? ஒரு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லலாம் இல்லையா? ஆர் சுந்தரராஜன் வந்தார். சுந்தரராஜன் சரி அவர் நல்லா பேசுவார், சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்து போயிட்டார், குற்றம் தவிர்னு. இதை குற்றமாக நினச்சிட்டாரா எனக்கு தெரியல எனக்கு. என்ன பார்த்துட்டு போயிட்டார். அப்போ நான் குற்றமா? என்ன இப்படி சொல்றீங்க பேரரசு? ஓகே ஓகே. இல்லை, ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். எனக்கு பேரரசனுடைய அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ராஜகுமாரன் அவர்கள், எல்லாருமே எல்லாரை பற்றி சொல்கிறது இருந்தால் அவரோட அருமை சொல்லலாம். அரவிந்த் ராஜா அவர்கள் ரொம்ப ரொம்ப திக்கஸ்ட், நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவங்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு ஆட்கள். அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது. இப்போ நான் கூட தான் கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கரகாட்டக்காரன் எடுத்தேன், சின்னவரன் எடுத்தேன், ஒரு 18 படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன். இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம், அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்கிறதில்ல. அதனால தான் அவங்க படம் நல்லா இருக்கு. இல்லாட்டா நம்மளும் கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. அவங்க அவங்க அறிவினால தான் அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது. இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச் சிறப்பாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வரும்போது ஒன்று மனசில் என்ன தோணுன்னா, ஒரு சென்டிமெண்ட் சீன் ஒன்று போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதில் போடுறோம், யூடியூப்பில் போடுற மாதிரி சீன்ஸு, அது மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீனை அவங்க ரீ ரெக்கார்டிங் கூட இதை இப்படி பண்ணிட்டு ஒன்று என்ன பண்ண அது அதோட கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு காமெடி சீனு, ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னேன் எங்கடா இன்னொன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களை ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீன்ஸ் போட்டுங்கன்னா பாட்டில் எல்லாம் குதிக்க செய்வாங்க. அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரு அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா எனக்கு தோன்றதில் கண்ணா பண்ணு நான் சொல்லி தான் தருவேன். என்ன இல்லை, வெறும் பாடலில் பார்க்குறோம், அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன்.
நீங்கள் இல்லை, நீங்கள் சொல்லி இந்த மாதிரி போட சொல்லலாம். டைரக்டர்கள் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும். குழந்தை ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறது, நல்லா லிப் மூமெண்ட்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறது. ரொம்ப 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 நல்ல சின்ன குழந்தை, அவ்வளோ அருமையாக பண்ணிருக்கு. வேறு யாரை பற்றி பேச? ஆ, ஆரத்தியா, ஆரத்தியா, ஐயோ அது அழகாக இருக்காங்க. நம்ம நம்ம நல்லா அழகாக இருக்காங்க. படத்துலேயே நல்லா அழகாக இருந்தாங்க. நம்ம நம்ம இல்லை இல்லை ஹீரோயின் தாங்க. நீங்கள் நான் சொல்கிறேன் நான் வந்து ஏன்னா ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க, நல்லா பேசுனாங்க, நல்லா நிறைய படம் பண்ணிருக்காங்க. நல்லா நமக்கு இன்னைக்கு ஒரு மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்து அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க இது பண்ணாங்க. அம்மா நல்லா வரணும், என்னுடைய வாழ்த்துக்கள்மா. சும்மா ஜாலியாக அதெல்லாம் பேசுகிறேன். ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம், ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணிருக்கிறீங்க. பாட்டில் தான் பார்த்தோம், சீனில் பார்த்து தான் நாங்கள் மார்க் போடுவோம். அதுக்கு தான் இந்த சீன்லாம் போட சார். நீங்கள் நடித்த ஒரு சென்டிமெண்ட் சீனு, ஒரு ஃபைட் சீனு அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகே, எதுவாக இருந்தாலும் இது குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறதுக்கு காரணம் மஞ்சள் சுவாமிகள். அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சி என்னை வந்து கௌரவப்படுத்துகிறாங்க. ஊரில் அவங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்கே உள்ள நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க வச்சாங்க. நல்ல விருந்துகள்லாம் போட்டு நல்லா கவனிச்சாங்க. அங்கேருந்து மூகாம்பிகைலாம் போகிறதுக்கு அருமையான வழிகள் பண்ணாங்க. இன்றைக்கு பார்த்தா அவ்வளோ சுவாமிஜியாக இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை நினச்சி பார்க்குறேன். ஃபுல்லாக சினிமா ஆட்களில் அத்தனை பேரும் அவருக்கு பழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது. எனக்கு ரொம்ப தோஸ்து, தினம் தினம் பேசிக்குவோம் நாங்கள். அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு அது சமாச்சாரம். படத்தை பற்றி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நிச்சயமாக வெளிவரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது நிச்சயமாக ரீ ரெக்கார்டிங் பண்ணுவாங்க. சாங்கிலே நம்ம ரெண்டு ஊரில் தொழில் குதிச்சோம். அதனால் அந்த பின்னணியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்களின் பொறுப்பு. அதில் நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது, எங்கள் சொந்தமெல்லாம் இருக்குன்னு போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு முன்னால் நான் பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அது நாவலூர் தாண்டி அங்கே தான் என்னோடய வீடு. அதுக்கு முன்னால் ஒரு தோஹா பேங்க்கு சிஇஓட வீட்டு பர்த்டே ஒன்று, அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போகணும் அப்படிங்கிறனால நான் அங்கேருந்து போகிறதுக்கு 2-2.5 மணி நேரம் ஆகிடும். அதுக்காக தான் கொஞ்சம் முன்னால் பேசிட்டு போகிறேன். இப்போ என்னத்த பேச போகிறோம், அவ்வளோதான். அது வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பேர் கேட்டுடலாம். உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன சார்? தாடி செலில் அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறேன்.
செரில்.
நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் சார்? ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம். ஆக எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வச்சிருக்கு பார்த்தீங்களா? இத்தனை பேர். கண்ணா போடிக்கார பையன் சந்திராயன் அவர்கள் போடி, எங்கள் ஊர் பக்கத்து ஊர். பழைய பண்ணப்புறம் சின்னத்தாய் பெத்த மகன் புச்ச முத்து ஏரியா பக்கத்து பக்கத்து ஊர். நாங்களாம் வந்து அவர் உயரத்தை பார்க்கணும் நல்லா இருக்கா. ஆனால் அந்த இதில் வந்து என்ன குடும்பமா அது? ஆ இல்லை இல்லை, அது இல்லை, இதுமா நீங்கள் ஒரு இதில் இந்த கூரையிலேருந்து தப்பிச்சு ஓடி வந்தீங்களா ஒரு ஷோவில் பிக் பாஸ், என்ன அவ்வளோ பையன் கூரையில் ஏறி ஓடுற அளவுக்கு உங்களை ஆளை போட்டு அடிச்சிட்டாங்களா? அது பெரிய கதை. அதெல்லாம் சொல்லிடுங்கப்பா, சொல்லிடுங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அடுத்து வந்து தப்பிச்சு ஓட பார்க்குறாரு, கரெக்டாக பிடிச்சிட்டாங்க, ஆளை பிடிச்சிட்டாங்க, எங்கே போகிறாருன்னு. அது மாதிரி அது நிஜமாக உள்ள எல்லாம் நிறைய சோதனை மேல் சோதனை போதும்டா சாமிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வாழ்க்கை கண்ணா நல்லா வாங்க, நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்கள் எல்லாமே. வேற குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும். எல்லாரும் அவர்கள் வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வேற என்ன வேணும்? ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே, நதி காய நேராமல் நீரூற்று தாயே, நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே, வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே, என் வளமான தாயே, பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே, ரசிப்போர்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே, இசை பாட்டு என்றென்றும் இனிப்பாக்கு தாயே, மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே, வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே என்று வாழ்த்தி அனைவரும் நல்லா இருக்கணும் கேட்டு. எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா, இப்போ அகில உலகமெல்லாம் இசை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தேவா அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து. அவங்களுக்கே நான் ஒரு 5, 6, 10 பாட்டு பாடிருப்பேன். என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம். அதுக்கு தான் அவர் முன்னால் இந்த வயசில் நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன். அதனால பார்த்துக்கங்க பார்த்துக்கம்மா பார்த்துக்கம்மா. ஓகே, அப்பாவுக்கு அப்பா பேர் போட்டிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி சந்திப்பேன்ற ஒரு உற்சாகத்தில் இருந்தேன், அதனால் வீட்டுக்கு வந்து பார்க்கணும். ஓகே, ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் வீட்டில் வந்து சந்திக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்க. யாருக்கு? ஸ்ரீகாந்த் கண்ணா. இது கூட ஒரு பெரிய சாட்சி வேணும் உங்கள் மனசுக்கு. 1,04,000 ரூபா அவருடைய குழந்தைக்கு காலேஜுக்காக கட்டுறாரு. அந்த மாதிரி இது ஒன்று தான் உதாரணம், மற்றவங்களாம் சொல்லலை, மற்றவங்களாம் இதுக்கு பின்னால் பெரிய லிஸ்ட்டு நிஜமாக இருக்கும். அப்படித்தான் வாழ்ந்தால் நமக்காகவும் வாழ்ந்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். இதே எண்ணம் தொடரட்டும், வாழட்டும், வந்து குஞ்சிட்டே இருக்கும், கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். அப்படித்தான் இருக்கீங்க, பார்த்துக்கோங்க. ஆகையால் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக்கொள்ள. அரவிந்த் சாருக்கு ஒரு சாங் எழுதுனா அது வந்து சார் வந்து sir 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 okay okay okay. அத்தனை பேருக்கும் எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்க தான், இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு விழாவில் வேறு விழாவில் என்ன பார்க்கலாம். ஸ்ரீராம் ஜி நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. பார்த்து போட்டுக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. ஓகே.
பா மொபைல். பா மொபைல்லாம் கீழே இருக்குங்கப்பா. முன்னாடி மொபைல் கீழே.